ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நூறு பர்சன்டேஜ் நம்மளை வேண்டுதல் வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு வழிபாடுங்க. இது வந்துட்டு நிறைய வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்குது. நிறைய பேரோட வீடுகளில் பண்ணி பலனடைஞ்சிக்கிட்டு இருக்க ஒரு வழிபாடு தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா vinayagar chaturthi எப்போ பண்ணக்கூடிய ஒரு வழிபாடு தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வழிபாடு வந்து நானே நிறைய காரியங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் நம்மளுக்கு நிறைவேறணும் அப்படின்னு சொன்னால் இந்த வழிபாடு பண்ணியிருக்கேங்க. அது vinayagar chaturthi எப்போ பண்ணக்கூடிய வழிபாடு இது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த vinayagar chaturthi அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் வந்துட்டு புதுசாக விநாயகர் வாங்குவோம் இல்லையா, அதோட இன்னொரு விநாயகர், அதாவது மண் விநாயகர் வாங்குவோம் இல்லையா, இந்த மண் விநாயகரோட இன்னொரு விநாயகர் சேர்த்து வாங்கிக்கணுங்க. அதுவும் மண் விநாயகராக தான் இருக்கணும். நாம் ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆசை நிறைவேறாதா, நம்ம வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், கார் வாங்கணும், பிள்ளைங்க உயர் படிப்பு படிக்கணும், உயர் பதவி கிடைக்கணும், உயர் கல்வி வந்துட்டு சுலபமாக வந்து அவங்க படித்து நல்லபடியாக வரணும், இப்படிலாம் நான் வந்துட்டு வேண்டுதல்கள் நிறைய இருக்கும். அப்புறம் வந்துட்டு ரொம்ப நாள் பட்ட உடல்நல குறைவு சரியாகணும், அப்புறம் என் சொந்தங்கள்லாம் வந்து என்னோட வந்துட்டு அன்பு பாசமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம நிறைய வேண்டுதல்கள் இருக்கும். அது எல்லாமே வந்து நிறைவேறுங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பார்த்து பண்ணி வீடியோ பார்க்குறோம், ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனல் நிறைய பூஜா வீடியோஸ் இருக்குங்க, வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த விநாயகர் சிலை வாங்கணும்னு சொன்னேன் இல்லையா, அது சிறுசோ பெருசோ எந்த அளவு வேணாலும் இருந்துக்கலாம். ரொம்ப சின்னதாக கூட இருந்துக்கலாம், இல்லை பெருசாக கூட இருந்துக்கலாம். அது வந்து உங்களோட வசதியை பொறுத்ததுங்க. வாங்கிட்டு நம்ம பூஜை அறையில் வந்து நம்ம வச்சு அன்னைக்கு vinayagar chaturthi அன்னைக்கு சாமி கும்பிடுவோம் இல்லையா, விநாயகருக்கு கொழுக்கட்டையெல்லாம் படைச்சு அதோட இந்த சிலையும் பக்கத்தில் வச்சிடணுங்க. பக்கத்தில் வச்சுட்டு நம்ம சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்டுட்டு இவருக்கும் வந்து சந்தன குங்குமம்லாம் தொட்டு வச்சு பூலாம் வச்சுட்டு சந்தனம் எல்லாமே வந்துட்டு செஞ்சுட்டு சாமி கும்பிடணும். மற்ற சாமிகளை கும்பிட மாதிரி இந்த விநாயகரை கும்பிடுவோம் இல்லையா, அன்னைக்கு கும்பிட்டுறணுங்க. கும்பிட்டுட்டு நம்ம அந்த விநாயகரை வந்துட்டு நம்ம போய் தண்ணியில் கரைக்க எடுத்துகிட்டு போவோம் இல்லையா, அப்போ எடுத்துகிட்டு போகிற வரைக்குமே இந்த சாமியை அதே மாதிரியே நம்ம வந்துட்டு மற்ற தெய்வங்களுக்கு மாதிரி மற்ற இந்த விநாயகருக்கு தண்ணியில் கரைக்க போகிறதுக்கு வச்சுருக்க விநாயகருக்கு நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி நாம் இந்த விநாயகருக்கும் ரெண்டாவதாக வாங்கியிருக்க விநாயகருக்கும் வந்துட்டு நைவேத்தியம் பண்ணிக்கணுங்க. தினமுமே வந்து வீட்டில் சாமி கும்பிட்றது, விளக்கேற்றி வச்சு காலையில் நேரத்தில் சாமி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் கும்பிட்றது ரொம்ப நல்லது. ஆனால் vinayagar chaturthi அன்னைக்கு நம்ம பிரம்ம முகூர்த்தத்தெல்லாம் கும்பிடலாம் இல்லைங்க. நம்ம பகலில் எந்த நேரத்தில் வேணாலும் கும்பிட்டுக்கலாங்க. நல்ல நேரம் பார்த்துட்டு அந்த நேரத்தில் வந்துட்டு கும்பிட்டுக்கலாங்க. அப்படி கும்பிடுறீங்க இல்லையா, அப்போ வந்துட்டு உங்களோட வேண்டுதல் ஏதாச்சும் பெரிய வேண்டுதல், அதாவது ஒரு விநாயகர் நம்ம வச்சு வேண்டுறோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப பெரிய வேண்டுதலாக இருக்கும். ஒரு வேண்டுதல் மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ நாம் வந்துட்டு நம்மளுக்கு வாடகை வீட்டிலே இருக்கோம், நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம், நம்ம சொந்த வீடு வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு ஒரு வழிபாடு மட்டும் வச்சுக்கோங்க. இந்த வீடு நான் வாங்கணும் விநாயகா, எனக்கு துணை இருந்து நீங்கள் தான் வந்து நடத்தி கொடுக்கணும், என் கைப்பிடிச்சி நீங்கள் தான் கூட்டி போகணும் அப்படின்னு சொல்லி நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட குலதெய்வங்களையும் மனசில் வேண்டிக்கோங்க. நீங்களும் எனக்கு வந்து துணை இருக்கணும் இந்த வேண்டுதலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குலதெய்வத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் அடுத்து வேண்டிக்கோங்க. மூணாவதாக வந்துட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற தெய்வங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த தெய்வங்கள் எல்லாரையுமே வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த விநாயகரை வந்துட்டு அந்த தண்ணியில் கரைக்கி எடுத்துகிட்டு போவோம் இல்லையா, அது வரைக்குமே பாருங்கள் இந்த விநாயகரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேண்டிக்கணும். இப்போலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு குளம்லாம் ஒரு சிலருக்கு எல்லாருக்குமே பக்கத்தில் இருக்கணும்லாம் சொல்கிறதுல கிடைக்கல. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அப்பார்ட்மெண்ட்டுகளெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வாளியில் வந்துட்டு பெரிய பெரிய பாத்திரத்தில் அந்த விநாயகரை தண்ணியில் ஊற வச்சு அப்படியே கரைச்சி செடிகளுக்கு ஊற்றிடுறாங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு அப்படி கரைக்க வசதி இல்லை, இந்த விநாயகரை வந்துட்டு எங்களுக்கு பக்கத்தில் ஆறு குளம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் கவலையப்படாதீங்க. ஒரு பக்கெட்டில் வந்துட்டு இந்த விநாயகரை வச்சு அதில் தண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருங்க. அது நல்லா கரைஞ்சிரும். மறுநாள் பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக ஒன்று கூட இருக்காது, நல்லா கரைஞ்சிருங்க. கரைஞ்ச பின்னாடி நீங்கள் அதாவது நீங்கள் என்றைக்கு அதை கரைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்களோ அன்றைக்கி சொல்கிறேன், அதை வந்துட்டு செடிகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் செடிகளுக்கெலாம் ஊற்றி விட்ருங்க. தொட்டியில் செடிகள் வச்சுருந்தாலும் சரி, தோட்டத்தில் செடிகள் வச்சுருந்தாலும் சரி, அதில் ஊற்றி விட்ருங்க. அந்த மாதிரி தான் இப்போ நிறைய இடங்கள் வந்துட்டு பண்ணுறாங்க. அப்பார்ட்மெண்ட்டுகள் எல்லாமே இப்போ அது மாதிரி தாங்க பண்ணுறாங்க. வீடுகளில் வச்சுருக்க விநாயகர் எல்லாம் அந்த பெரிய விநாயகர் பொதுவாக வச்சு வழிபாடு பண்ணுவாங்க இல்லையா அப்பார்ட்மெண்ட்டுகளை, அந்த விநாயகரோடு சேர்த்து எடுத்து போய் வச்சிட்றாங்க. இந்த மொத்த விநாயகர்களையும் இது மாதிரி தண்ணியில் கரைச்சி அங்கே இருக்க செடிகளுக்கு ஊற்றிடுறாங்க. நம்ம சரி பாயிண்ட்டுக்கு வருவோம் வாங்க. இந்த விநாயகரை வந்துட்டு நம்ம தண்ணியில் கரைக்கிறது வரைக்கும் இந்த விநாயகரை நைவேத்தியம் பண்ணி ஏதாவது ஒரு நைவேத்தியம், தினமே கொழுக்கட்டை படைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்துட்டு அந்த முதல் நாள் படைக்கிறதோடு சரி, அந்த உங்களுக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் கரைக்கிற வரைக்குமே நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சு படைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் பழங்களில் நைவேத்தியம் நம்ம ஏதாச்சும் வைப்போம் இல்லையா எல்லா சாமிகளுக்கும், அது மாதிரி நைவேத்தியம் வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு வழிபாடு பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நீங்கள் கரைக்க போகிற நாள் இருக்குல்ல பார்த்தீங்களா, இந்த வேண்டுதல் விநாயகர் ஒன்று தனியாக வச்சுருக்கீங்க இல்லையா, ரெண்டாவது ஒரு விநாயகர் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அதை அப்படியே வச்சுருங்க. அதை எடுத்து கரைக்கவே கரைக்காதீங்க. இந்த நீங்கள் எப்போவும் வாங்கி வழிபாடு பண்ணி கரைப்பீங்களே அந்த விநாயகர் மட்டும் நீங்கள் கரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போயிருங்க. இந்த இன்னும் ரெண்டாவது வாங்கின விநாயகரை அப்படியே வீட்டிலேயே பூஜை அறையிலேயே நீங்கள் வச்சுருங்க. நீங்கள் என்னோடய பூஜை அறையில் பழைய வீடியோஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், பூஜா ரூம் டூர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு விநாயகர்லாம் இருந்திருப்பாங்க, மண் விநாயகர். அது இந்த வேண்டுதல் பண்ணிட்டு வச்சதாங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு அதுக்கு அடுத்த வருஷமும் ரெண்டாவது வருஷம் இருக்கு இல்லையா, ரெண்டாவது வருஷமும் vinayagar chaturthi அப்போ இது மாதிரி ரெண்டாவது விநாயகர் ஒன்று வாங்கிக்கணுங்க. அவரும் இதே மாதிரியே வந்துட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு ரெண்டாவது விநாயகரை, அந்த ரெண்டு விநாயகர் வாங்க ஒரு விநாயகர் மட்டும் கரைச்சிட்டு அந்த ரெண்டாவது விநாயகரை கரைக்காமல் வீட்டிலேயே வச்சிடணுங்க. இந்த வழிபாடு நீங்கள் இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், வீடு வாங்கணும் இல்லை வீடு கட்டணும் இடம் வாங்கணும் இப்படி பெரிய வேண்டுதல் வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த வேண்டுதலே பண்ணிவிட்டு அதே வேண்டுதலை தொடர்ந்து பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ரெண்டு ரெண்டாவது விநாயகரை கரைக்காமல் வச்சுருங்க. இப்போ ரெண்டு விநாயகர் சேர்ந்துட்டாங்களா, அடுத்து வந்துட்டு மூணாவது வருஷமும் இதே மாதிரி இன்னொரு ரெண்டாவது விநாயகர் வாங்கி அவரையும் இதே மாதிரி வச்சுருங்க. அந்த மூணாவது வருஷம் விநாயகர் வாங்குறீங்க இல்லையா, அந்த நீங்கள் மொதல் வருஷ விநாயகர்லேருந்து நீங்கள் ரெண்டாவது வருஷ விநாயகர் வாங்குறதுக்குள்ளேயே உங்களோட வேண்டுதல் வந்துட்டு கண்டிப்பாக நிறைவேறிடும். நீங்கள் வந்துட்டு வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். உங்களுக்கு வந்துட்டு வ ஏதாவது விற்க முடியாத இடங்கள் விற்கும். அப்படி இல்லைன்னா உங்களோட தொழில்லையே வந்து நல்ல லாபம் கிடைச்சி உங்களுக்கு பண வரவு அதிகமாக கிடைக்க ஆரம்பிச்சிரும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி உயர் பதவி கிடைக்கும். எந்த வழியில் இல்லைனாலும் சரி உங்களோட உழைப்புக்கு நம்ம வந்துட்டு பொதுவாகவே வந்துட்டு நம்ம சாமி கும்பிட்றீங்களே, இந்த சாமி கும்பிட்ற வீடியோலாம் சொல்கிறீங்களே பணம் வரவு வரும், பணம் கொட்டோ கொட்டு கொட்டுன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் நம்ம சும்மா வீட்டில் இருந்தாலாம் வராதுங்க. நீங்கள் வந்துட்டு இத்தனை நாள் வந்துட்டு நீங்கள் உழைப்பு எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, எவ்வளவோ உழைப்புலாம் போட்டிருப்பீங்க. அப்போல்லாம் உங்களுக்கு வந்துட்டு அந்த லாபமோ அந்த பண வரவோ அந்த உயர் பதவியோ கிடச்சிருக்காது. உங்களுக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு நீங்கள் பண்ணக்கூடிய அந்த வழிபாடுகளுக்கு வந்துட்டு உங்களுக்கு நிறைய லாபங்கள், உயர் பதவி, நல்ல பண வரவு இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். அதுதாங்க காரணம். நீங்கள் வந்துட்டு சும்மா வீட்டில் உட்காந்துட்டே பணம் வருமா அப்படின்னு சொன்னால் வராது. நீங்கள் வந்துட்டு எப்பவும் போடக்கூடிய உழைப்பு, கடுமையான உழைப்பு போடுறீங்க இல்லையா, கட்டாயமாக வந்துட்டு இந்த விநாயகர் வழிபாடு நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு வருஷம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த விநாயகர் வச்சுட்டீங்க, வச்ச பின்னாடி பாருங்கள், எனக்கெல்லாம் பாருங்கள் மூணு வருஷம் கூட ஆகலைங்க. அந்த பெரிய பெரிய வேண்டுதல்கள்லாம் அடுத்த வருஷம் வர்றதுக்குள்ளேயே கூட நடந்திருக்கு. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ரெண்டாவது வருஷத்துலேயே நடந்திருக்கு. ஆனால் கட்டாயமாக வந்துட்டு நடக்காமல் இருக்காது. கட்டாயமாக வந்து அந்த மூன்று வருடங்கள் ஆகுறதுக்குள்ளே கட்டாயமாக வந்து நீங்கள் வீடு வாங்கணும்னு நினச்சிருக்கீங்களா, நல்லா ஒரு நல்ல காஸ்ட்லியான ஒரு கார் வாங்கணும்னு நினச்சி கட்டாயமாக வாங்கிடுவீங்க. ஏங்க நாங்கள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கோங்க, நீங்கள் என்னங்க இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. கட்டாயமாக அதுக்குரிய அதுக்குரிய கதவுகள் திறக்கும். உங்களுக்கு வந்துட்டு அந்த அதிர்ஷ்ட கதவுகள் வந்துட்டு திறக்கும். உங்கள் உழைப்புக்கேற்ற உங்களுக்கு ஊதியம் கிடைக்கும். நல்ல ஒரு உங்கள் வாழ்க்கையோட சூழ்நிலையே மாறும். ஒரு நல்ல செல்வ செழிப்பு வரும். இந்த வழிபாடு மட்டும் பண்ணி பாருங்க கட்டாயமாக. இது வந்துட்டு நான் ஒவ்வொரு வருஷமும் நான் அந்த வீடியோ போடுறேங்க. ஆனால் வந்துட்டு அந்த வீடியோ வந்துட்டு வியூஸ் போகிறதே இல்லை, யாருமே அவ்வளோவா பார்க்குறதில்ல. இது வந்துட்டு எல்லாருக்கும் தெரியணும். இது வந்துட்டு நம்ம மாதிரியே வந்துட்டு எல்லாரும், நான் வந்து நிறைய பலன் அடைஞ்சிருக்கேங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் என்னோட வாழ்க்கையில் நடந்திருக்கு இந்த வழிபாடு வச்சு. நிறைய பேர் இது மாதிரி பண்ணுறாங்க. மற்றவங்கள்ட்ட இருந்து தான் நான் வந்துட்டு இந்த வழிபாடு வந்து கற்றுக்கிட்டு இந்த வழிபாடு ஒவ்வொரு வாட்டியுமே நான் வந்து பண்ணி பலனடைஞ்சிருக்கேங்க. நீங்கள் பண்ணி பாருங்கள், கட்டாயமாக வந்துட்டு உங்களோட வேண்டுதல் எவ்வளோ பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் சரி, என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நியாயமான வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, கட்டாயமாக வந்து நடக்குங்க. நீங்கள் வந்துட்டு இது பண்ணுங்க. ஆனால் நான் சரி இந்த வருஷமும் சரி பண் போடுவோம் இந்த வீடியோ, எவ்வளோ பேருக்கு அவங்க வந்து பார்த்துட்டு பலனடைகிறாங்களோ பலனடையட்டும், மற்றவங்களுக்கு வந்து நல்லது தானே, சரி இந்த வீடியோ போடுவோம் அப்படிங்கிறதுக்காக தாங்க போடுறேன். நீங்கள் தயவு செஞ்சு இந்த வழிபாடு பண்ணி பாருங்கள். கட்டாயமாக வந்துட்டு உங்களோட வாழ்க்கை தரமே உயரும். நீங்கள் உங்களுக்கு செல்வ செழிப்பு வரும். உங்களோட வாழ்க்கை வந்துட்டு முன்னாடி இந்த வறுமை நிலை வந்துட்டு சுத்தமாக உங்களை விட்டு போயிடும். நீங்கள் இந்த வழிபாடு மட்டும் பண்ணி பாருங்கள். மூன்று வருடம் சேர்த்து வச்சிடணும் இந்த விநாயகரை. மூன்று வருடமும் சேர்த்து வச்சுட்டு மூணாவது விநாயகர் சேர்றாரு இல்லையா, அதுக்குள்ளே கட்டாயமாக நடக்காதுன்னா இல்லை, கட்டாயமாக நடக்கும். நூறு பர்சன்டேஜ் கட்டாயமாக நீங்கள் வேண்டுனதுன்னு நடக்கும். நடந்த பின்னாடி தண்ணியில் போய் கரைக்க முடிஞ்சால் கரைச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் பக்கெட்டில் தண்ணி வச்சு நான் சொன்னேன் இல்லையா, இந்த மூன்று விநாயகரை வச்சு கரைச்சி வீட்டில் இருக்க செடிகளுக்கு ஊற்றிடலாம், இல்லைன்னா தோட்டத்தில் இருக்க செடிகளுக்கு ஊற்றிடலாங்க.
உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் லைக் பண்ணல, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கமெண்ட்டை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மேலான கருத்துக்களை நம்ம இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். Thank you so much. Take care. Bye.